அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தற்போது இந்த வீடியோவில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவதன் மகிமையை பற்றியும், செல்வம் பெறுகிறதற்கு நம் வீட்டில் எத்தனை விளக்குகள் எவ்வாறு ஏற்ற வேண்டும், விளக்கேற்றுவதின் தாத்பரியம் என்ன என்பது பற்றியும், எந்தெந்த இடங்களில் விளக்கேற்றுவது சிறப்பு என்பது பற்றியும், அதற்கான விதிமுறைகளை பற்றியும் தெரிந்து கொள்வோம். திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபடுவது வழக்கமாக இருக்கிறது இந்து மதத்தில். நம்ம இந்து மதத்தில் இந்த திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் விழா பழங்காலந்தொட்டே நடந்து வருகிறது. இது ஒரு முக்கியமான பண்டிகையாக கருதப்படுகிறது. இந்த திருக்கார்த்திகை அன்னைக்குன்னு அனைவருமே திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசனம் பண்ணிட்டு தொலைக்காட்சி வழியாக அதற்கப்புறம் வீடுகள் தோறும் விளக்கேற்றி வழிபடுவது ஒரு முக்கியமான நிகழ்வாக நடந்து வருகிறது. இந்துக்களின் வழிபாட்டு முறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது என்பது மிக மிக முக்கியமான மற்றும் ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுகிறது. சாதாரணமாக இறைவனை வழிபடுவதற்கு மந்திர ஜபம் செய்வதையும் விட ஒரே ஒரு அகல் விளக்கை இறைவன் முன்னாடி ஏற்றி வைத்து வழிபட்டாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது இரு மடங்கு பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவமே கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்குமே நிறைந்திருக்கிறான். யார் எந்த வடிவத்தில் நினைத்து வழிபடுகிறாரோ அவருக்கு அந்த வடிவத்திலேயே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக இந்து சமய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்து சமயத்தின் மகிமையே அதுதான். அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவனை நாம் ஜோதி வடிவமாக உணரும் ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இறைவன் ஜோதி வடிவானவன் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவங்கள யார் பெரியவங்க என்ற ஒரு போட்டி ஏற்படும் போது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் 33 கோடி தேவர்களுக்கும் அந்த ஈசன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி தந்த இந்த திருநாள் தான் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி தினம். இதை நாம் போற்றும் விதமாகவே இந்த நாளில் திருக்கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதே போல் மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியதும் இந்த கார்த்திகை மாதத்தில் தான். அதனால தான் அந்த நினைவாக வைணவ திருத்தலங்கள்லையும் பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபடப்படுகிறது இந்த கார்த்திகையில்.
கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொன்னாலே திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்னாடி உள்ள அண்ணாமலையாரோட அந்த மலையில் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசனம் செய்துவிட்டு மாலை 6 மணிக்கு பிறகு நாம் அனைவரும் நம்மோட வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதை நாம் ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறோம். திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமான அந்த சிவபெருமான் காட்சி தரும்போது நம்முடைய வீடுகளிலும் அவர் எழுந்தருளி நமக்கும் அவர் அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி, அதாவது தமிழ் மாதத்தில் கார்த்திகை 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் அன்றே திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படும். அன்றைய தினம் காலை 6:51 மணிக்கு தொடங்கி டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி காலை 4:56 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்பவே விசேஷமானது இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நாம் அனைவருக்குமே தெரியும். இந்த ஆண்டு இதில் என்ன கூடுதலான ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்குன்னு முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில், சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்தில், மகாலட்சுமிக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் வருகிறது இந்த வருடம். இந்த நாளில் தீப வழிபாடு செய்கிறது மிக மிக விசேஷமானதாக கருதப்படுகிறது. அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபமேற்றி நம்ம வீடுகளில் வழிபடுறதுனால நம்ம வழிபாட்டோட அந்த பயன் பல மடங்கு அதிகமாக அந்த பலன் நமக்கு கிடைக்கும். சிவனோட அருளும் கிடைக்கும். கார்த்திகை தீப திருநாளின் அன்னைக்குன்னு வீட்டு வாசலில் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டில் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு சின்ன வீடாக இருந்தாலும் பெரிய வீடாக இருந்தாலும் அது கணக்கிலே இல்லை. விளக்கில் ஏற்றுவது அதாவது 27 விளக்குகள் அங்கே ஏற்றி வைக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. அதற்கு மேலே விருப்பம் இருந்து நீங்கள் எத்தனை விளக்கு, 100 விளக்கு கூட ஏற்றி வைக்கிறதுக்கு எங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஏற்றி வைக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த 27 எண்ணிக்கை எதனால் அப்படின்னா நட்சத்திரங்கள் 27, அந்த 27 நட்சத்திரங்களை குறிக்கும் விதமாக தான் இதை சொல்லப்படுகிறது.
மண் அகல் வாங்கி விளக்கில், அந்த விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்ச தீபம், பஞ்ச எண்ணெய்ன்னு சொல்லிட்டு பஞ்சக்கூட்டு எண்ணெய்னு இருக்குது இப்போது. அந்த எண்ணெய் அதை வந்து அதில் விட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு நெய் விளக்காவது ஏற்றி சுவாமி ரூமில் வச்சு வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நெய் தீபத்தை இப்போ சுவாமி ரூமில் வச்சுருக்கும் போது நம்ம படத்துக்கு முன்னாடி வச்சு முதல்ல விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மற்ற இடத்துலையும் வந்து விளக்கேற்றுவது சிறப்பு. ஒரு முறை நாம் விளக்கேற்றி வச்சுட்டு அதை நம்ம அடிக்கடி தூண்டி விடுறதோ அல்லது எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கிறதோ தேவையில்லாத ஒன்று. நம்ம ஒரு முறை நல்லா விளக்கேற்றி வைத்து விட்டோம் அப்படின்னா அந்த விளக்கு தானாக அதுவே வந்து குளிரும் வரைக்கும் அதை அப்படியே விட்டு விடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அகல் விளக்காக இருந்தாலும் அது வந்து வெறும் தரையில் அந்த விளக்கை வைக்கக்கூடாது. நாம் விளக்கை வந்து எப்போவுமே வந்து ஒரு மாடத்தில் ஒரு பலகையில் வைக்கிறது தான் நமக்கு வந்து எப்போவுமே வந்து முறை. அதே போல் ஒரு வாழை இலை அல்லது வந்து அரச இலை அல்லது செம்பருத்தி இலை, வெற்றிலை, இந்த மாதிரி ஒரு இலையை வைத்து அது மேலே அந்த விளக்கு வைக்கிறது ரொம்ப சுபிட்சத்தை தரும். ஏதாவது ஒரு இலை மீது வைக்கலாம். முதல்ல வாசலில் கோலத்தின் மீது விளக்கு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் நிலைவாசலில் விளக்கு ஏற்றணும். அதிலிருந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையிலையும் வைக்கணும். அதற்கு பிறகு தான் வந்து மற்ற இடங்களில் விளக்கேற்றுறது ரொம்பவே சிறப்பு. வாசலில் கோலத்தின் மேலே நாம் 5 விளக்குகள் வைக்கிறது அல்லது குத்து விளக்கில் 5 முகம் வைத்து விளக்கு ஏற்றுறது வாசலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது நிலைவாசலில் 2 விளக்கு, வாசல் படிகளில் 4 விளக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த வராண்டா, அந்த திண்ணை, அந்த மாடம், இந்த ஜன்னல், அந்த இடங்கள்ல ஒரு 6 விளக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் நடு கூடத்துலேயும் 2 விளக்கு வைக்கணும். பூஜை அறையில் 2 தீபம் வைக்கிறதும் சிறப்பு. அடுத்தது சமையலறையில் 2 ரூம் 2 விளக்கு, வீட்டோட பின்புறத்தில் 2 விளக்குகள், 3 விளக்குகள் வைக்கிறதும் சிறப்பு. வீட்டிற்கு வெளியிலையும் யம தீபம் அப்படின்னு விளக்கு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி விளக்குகள் வைத்து வழிபட வேண்டியது. அதே போல் முக்கியமாக துளசி மாடம் இருந்தது அப்படின்னா துளசிக்கும் விளக்கேற்றி வைக்கணும். இந்த மாதிரி சிறப்பான விஷயங்களை நாம் இப்போ தெரிந்து கொண்டோம் இந்த வீடியோவில். இதே போல் விளக்கேற்றி நம் வீடுகள் அனைத்திலும் அந்த அண்ணாமலையாரோட அருள் நிறைந்து காணப்பட்டு நம் வாழ்வில் சுபிட்சம் ஏற்பட அண்ணாமலையாரை நாமும் வணங்குவோம். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திப்போம். மிக்க நன்றி.